இந்த ஹதீஸ் மாற்றப்பட்டு விட்டது அப்படிங்கிறான் இந்த ஹதீஸுக்கு கீழேயே. ஏன்னா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, நான் உங்களை தடுத்திருந்தேன், குன்த நஹைத்துக்கும் அன் ஜியாரத்துல் குபூர் ஃபஸூருஹா, அந்த தடை இப்ப நீக்கிட்டேன், போய் ஜியாரத்து செய்யுங்க. muslim ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதன் மூலம் இந்த பெண்களுக்கு உண்டான தடையும் நீங்கி விட்டது. இதை நம்ம சொல்லல, இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறார்கள் இந்த ஹதீஸுக்கு கீழே. அது த மாற்றப்பட்டு விட்டது அப்படிங்கிறதுக்கு தான் எண்ணற்ற ஆதாரங்கள். முதலாக நான் உங்கள்கிட்ட சொன்னது ஆஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்கல்ல, ஜியாரத்து செஞ்சா நான் என்ன சொல்லணும், சல்லாசம் சொல்லி கொடுக்குறாங்க muslim ல. இப்போ என்ன அறிவிக்குது? ஏற்கனவே செய்த தடை நீங்கி விட்டது. அந்த தடை இருந்துகிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கிறோங்க, ஆஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு சல்லாசம் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க, ஜியாரத்து போனால் இதை சொல்லுன்னு சொல்லி. அடுத்து பெண்களுக்கு உண்டான தடை நீங்கிட்டு விட்டுங்கிறதுக்கு இன்னொரு ஆதாரம், ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு ஜியாரத்துக்கு, அபூபக்கர் சித்திகா ரலியல்லாஹு அன்ஹு ஜியாரத்துக்கு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜியாரத்துக்கெல்லாம் போறாங்க, அஹ்மதுல இருக்குது. பெண்களுக்கு உண்டான தடை இருந்துகிட்டே இருந்தா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா ஜியாரத்துக்கு போயிருக்க மாட்டாங்க. இதுவெல்லாம் இந்த ஹதீஸின் மூலம் நாம் விளங்கியது தான். உண்மையிலேயே மாற்றப்பட்டு விட்டதுங்கிறதுக்கு தெளிவான ஹதீஸே ஒன்று இருக்குது. அந்த ஹதீஸை இந்த அப்பாவி இளைஞர்களுக்கு அது சொல்லப்பட்டிருக்கிறதா இல்லைங்கிறது தெரியல. அந்த ஹதீஸ் இப்போ நான் சொல்றேன், சொல்லப்பட்டுச்சா எங்களை அவங்க யோசிச்சுக்கிறட்டும். abdullah அபி முலைக்கா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒரு கட்டத்தில் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்தா வழியில வந்துகிட்டு இருந்தாங்க. நான் கேட்டேன், மின் ஐன் அக்பல்தி, மூமின்களுக்கெல்லாம் தாயார் இருக்கக்கூடியவர்களே எங்கிருந்து வர்றீங்கன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, மின் கபரி அஹி அப்துல் ரஹ்மான், எனது சகோதரர் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அவங்கள ஜியாரத்து செஞ்சுட்டு வர்றேன் அப்படின்னாங்க. இப்போ நான் கேட்டேன், அலைச கான நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் ஜியாரத்துல் குபூர், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்து செய்வதிலிருந்து தடுத்திருக்காங்களா இல்லையா, எப்படி போயிட்டு வந்தீங்க என்று நான் கேட்டேன். அப்ப ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, நஅம், நீங்க சொல்றது உண்மைதான், கான நஹா தடுத்து தான் இருந்தாங்க. சும்மா அமர பி ஜியாரத்திஹா, பின்பு அந்த தடையை நீக்கிட்டு ஜியாரத்து செய்யுங்க என்று சொன்னாங்க. இந்த ஹதீஸ் ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, தபுரானிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து பாருங்க, இப்போ இந்த ஹதீஸ் இருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கிறேங்க. ஹாக்கிம் பைஹக்கி இருக்கிறது, தெளிவா இருக்குது. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லிவிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? தடை இருந்தது உண்மைதான், ஸல்லல்லாஹு நீக்கிட்டாங்க அந்த தடையை, பின்பு ஜியாரத் செய்யுங்கன்னு சொன்னாங்க, அதனால போயிட்டு வர்றேன். எவ்வளவு தெளிவா இருக்குது. அதனால தான் பெண்கள் ஜியாரத்து உண்டுங்கிறோம். இன்னொரு கருத்தை இந்த மன்றத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த நாங்கள் வந்து களியக்காவில விவாதம் செஞ்சாங்க. அப்போ தர்கா ஜியாரத்துங்கிற ஒரு தலைப்பு இருந்துச்சு. அந்த விவாதத்திலே யாரோடு நாங்கள் பங்கு கொண்டோமோ, தௌஹீத் ஜமாத்தோடு தான் நாங்கள் பங்கு கொண்டோம் விவாதத்தில். அந்த தௌஹீத் ஜமாத்தை சார்ந்தவர்கள் இன்னைக்கு பெண்களுக்கு ஜியாரத்து உண்டு என்கிறத ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் களியக்காவில விவாதத்துக்கு பிறகு இந்த ஜக்காத்து ஒரு தடவை கொடுக்கணுமா, அல்லது வருஷம் வருஷம் கொடுக்கணுமா? அந்த பிரச்சனையில மதுரையில விவாதம் நடைபெற்றது. தௌஹீத் ஜமாத்துக்கும் இன்னொரு அமைப்புக்கு மத்தியில் நடந்துச்சு. அதுல தௌஹீத் ஜமாத்துக்காரங்க தங்களுடைய நிலைப்பாட்டை விவரிக்கிறாங்க. முன்னால சில விஷயங்கள் நாங்கள் சொல்லியிருந்தோம், ஹதீஸுகள்லாம் கிடைக்கும் பொழுது அதை நாங்கள் மாற்றிக்கிட்டு இதுதான் உண்மைன்னு புரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு உதாரணத்துக்கு சில விஷயங்களை சொல்ல வர்றாரு. அதுல பெண்கள் ஜியாரத்தையும் சொல்லியிருக்கிறார். முன்பெல்லாம் பெண்கள் ஜியாரத்து இல்லைன்னு சொன்னது உண்மைதான். ஆனால் இன்னைக்கு அந்த ஹதீஸ்கள்லாம் இருக்கின்றன. இந்த ஹதீஸ் எல்லாம் இப்போதான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதனால பெண்களுக்கு ஜியாரத்து உண்டுங்கிறத நாங்கள் ஒப்புக்கொள்றோம் என்று அந்த நீங்கள் எல்லாம் மதுரையில் நடந்த இப்போ சீடி சமீபத்தில் நடந்ததுதான், அந்த சீடி நீங்கள் வாங்கி போட்டால் தெரியும், அது ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. யார் இது வரைக்கும் மறுத்துட்டு வந்தாங்களோ அவங்க ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. எல்லாரும் ஒப்புக்கொள்ளலை, ஒரு பேரும் ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. அது ஒரு விஷயம். இப்போ நமக்கு ஹதீஸிலே இவ்வளவும் தெளிவாக இருக்கிறது. அதனால தான் பெண்களுக்கு ஜியாரத்து உண்டுங்கிறோம். அதே நேரத்தில் ஏன் பள்ளிக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தம்னஉ நிசாஅக்கும் அனில் மசாஜித், உங்கள் பெண்கள் பள்ளிக்கு போனால் தடுக்காதீங்க சொன்னாங்க. அதுக்கு அடுத்த வாசகம் ஒன்று இருக்குதுங்க. இந்த வாசகத்தை தான் நிறைய பேர் சொல்றதே கிடையாது, பாதியை மட்டும்தான் சொல்லி போடுறாங்க. அடுத்த வாசகம் என்னன்னு கேட்டால், புயூத்துஹுன்ன ஹைருல் லஹுன்ன, ஆனால் அந்த பெண்கள் தொழுவதற்கு சிறந்த இடம் வீடு தான், அவர்கள் வீடு தான். அப்படித்தான் ஹதீஸு முழுமை பெறுகிறது. நீங்க தடுக்காதீங்கிறது ஒரு பாயிண்ட், ஆனா அந்த அந்த பெண்களுக்கு எது நல்லதுங்கிறது இன்னொரு பாயிண்ட். சரி, இன்னொரு ஹதீஸ் இது அபுதாபுல இருக்குது. அதே போல இதே ஹதீஸ்ல இன்னொரு ரிவாயத்துல ஒரு வார்த்தை வருது, லி ஹுதூலிஹின்ன அப்படிங்கிற வார்த்தை வருது. பெண்கள் நீங்க தடுக்காதீங்க, ஏன்னா அவர்களுக்கென்று சில உரிமைகள் உண்டுங்கிறான். ஹுதூலுங்கிற தொழுகையை மட்டும் வச்சு பேசல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா பெண்கள் பள்ளிக்கு வர்றது தொழுகைக்காக மட்டுமல்ல, அங்கே bayaan நிகழ்ச்சி ஏற்படுத்தப்படுதுன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ கல்வி ஞானத்தை பெறறதுக்கு பள்ளிக்கு வந்தோம்னா அவங்க வந்துட்டு போகணும். அதே போல ஒரு பெண்மணி பாதிக்கப்பட்டான்னு வச்சுக்கிறோங்க, எங்க வந்து முறையிடுறது? பள்ளிவாசல் வந்து தான் முறையிடணும். அந்த காலத்தில் நீதிமன்றமாகவும் பள்ளிவாசல் தான் இருந்துச்சு. நம்ம ஊர்ல கிராமங்கள் கூட பார்க்கலாம், எவனா தப்பு பண்ணா தப்பா பண்ண வா உன்னை பள்ளியில சொல்றான் அப்படிம்பாரு. பள்ளியில சொல்றான்னா என்ன அர்த்தம்? பள்ளியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர் சொல்லி நியாயம் கேட்பேன்னு அர்த்தம். அந்த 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 காலத்து கிராமங்கள்ல இன்னைக்கும் கூட நீங்க பார்க்கலாம், அது இருக்குது. பள்ளியில சொல்லிவிடுவான் அப்படிம்பாங்க. ச இதையே சில பேர் ஊர்ல சொல்லிடுவாம்பாங்க. இப்படியெல்லாம் வார்த்தைகள். ஏன் பள்ளிவாசங்கள் எல்லாவற்றுக்கும் தான். ஓ, ஒரு பெண்மணி கணவனால் பாதிக்கப்பட்டால் வச்சுக்கிறோங்க, அவங்க முறையிடுகிறாள். இந்த காலத்தில் வேணா கோர்ட்டு அதுன்னு சொல்றீங்க, அந்த காலத்துல நீதிமன்றமே பள்ளி தான். அப்ப பள்ளிக்கு அவர் செல்கின்ற போது ஆ பள்ளிக்கு போகக்கூடாது, பெண்கள் தடுக்காதீங்க, இல்லையா ஹுதூலிகின்ன, அந்த பெண்களுக்கு என்று சில உரிமைகள் உண்டு, அதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை. ஆனால் தொழுகை என்று வருகின்ற போது வீடுதான் சிறந்தது. இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு வகையில் சொல்லி காட்டுறாங்க. சொல்லுறாங்க, தொழுகை ஒரு ஒரு குழந்தை வந்து அழுதுகிட்டு இருந்துச்சு, அழுகை சத்தம் கேட்ட உடனே சலாசை சீக்கிரமாக தொழுகை முடிச்சு விட்டாங்க. சொன்னாங்க, அந்த சத்தம் கேட்டனால தான் சீக்கிரமாக முடிச்சாங்க, இதனால தான் சொன்னாங்க.
இதுவெல்லாம் நடக்கும் போய் தான் சலாம் சொன்னாங்க, பெண்கள் வீட்டில் தொழுட்டுன்னாங்க. ஏன்? குழந்தை இருக்கும், இங்கே வந்துட்டா என்ன ஆகும்? பாதி கவனம் அங்கேயும் பாதி கவனம் இங்கேயும் இருக்கும், தொழுகை தொழுகையாக இருக்கும். புள்ள என்ன ஆனிச்சோ தெரியலேன்னு தக்பீர்ல சலாம் கொடுத்து வந்தா தொழுகையா? வேணாம், நீ வீட்டிலே தொழு, ஒழுங்கா அல்லாவோட நினைப்புல தொழு, அதான் தொழுகை தொழுகையா இருக்கும். அதனால தான் இந்த குழந்தை சத்தமாக கேட்டுன்னு சொல்கிறோம்ல, இதுக்காக தான் சொல்லான்னு சொன்னாங்க. நடைமுறை சாத்தியத்தை வச்சு தான் வீடு தான் சிறந்தது அப்படின்னாங்க. அதே போல உம்மு ஹுமைதி சாதியா ரலியல்லாஹு அன்ஹா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து யாரை சொல்லலாம், இந்த பள்ளிக்கு வந்து நான் உங்க பின்னால் நின்று தொழுவ நான் விரும்புகிறேன் அப்படின்னாங்க. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய உணர்வு எனக்கு புரியுது, ஆனாலும் இங்கே வர்றதை விட உங்கள் குடும்பத்தினருக்குண்டு ஒரு இடத்த வச்சிருப்பீங்கல்ல தொழுவதற்கு, அங்கே தொழுவுறது தான் உங்களுக்கு நல்லது. அங்கே தொழுகிறதை விட உங்கள் வீட்டில் நீங்கள் தொழுகிறது தான் உங்களுக்கு நல்லது. உங்கள் வீட்டிலே கூட கூடத்திலே தொழுவதை விட உங்களுக்கென்று ஒரு பிரத்யேகமான ரூம் அறை இருக்கும்ல, அங்கே தொழுவது தான் சிறந்தது. இந்த ஹதீஸு அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, தபுரானிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பெண்மணி பள்ளிக்கு வந்து தொழ நினைக்கிறாங்க, எப்படிப்பட்ட பள்ளியாசை அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். எப்படிப்பட்ட ஆயிரம் மடங்கு நன்மை அங்கே கிடைக்கும். ஆனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ இந்த ஆயிரம் மடங்கு இல்லாட்டாலும் பரவாயில்ல வீட்டில் தொழுவு அப்படிங்கிறாங்க. பள்ளிவாசல் வந்து தொழுது ஜமாத்தா தொழும்போது இருபத்தி ஏழு மடங்கு நன்மை அதிகம் கிடைக்கும். இந்த இருபத்தி ஏழு மடங்கு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்ல வீட்டில் தொழு அப்படிங்கிறாங்க. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னால தொழுக நின்று தொழுகின்ற வாய்ப்பு கிடைக்கிறது. ஒரு நபிக்கு பின்னால் நின்று தொழுகிற வாய்ப்பு சாதாரணமானதான். இப்ப நமக்கெல்லாம் ஆசை இருக்குது இல்லை, ஆனாலும் ஸல்லல்லாஹு சொல்றாங்க இங்க வர வேணாம், வீட்டிலே தொழுவது சிறந்தது அப்படின்ட்டாங்க. அதனால தான் சொல்றோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எது சிறந்தது என்று சொன்னார்களோ அதை செய்ய சொல்கிறோம். பள்ளிக்கு போய் தொழுதா தொழுகையோ கூடாது நம்ம சொல்றோம். அல்லாஹ்வோட ரசூல் என்ன விரும்பினாங்க அதை செய்யுங்க. ஸல்லல்லாஹு தடுக்காதுன்னு சொல்றது பல காரணத்திற்காக. ஹுதூலிஹின்ங்கிற வார்த்தையை சலாசம் யூஸ் பண்ணிட்டாங்க. அந்த பெண்ணுக்கு பல்வேறு உரிமைகள், பள்ளிக்கு போகக்கூடிய சூழ்நிலை வரும், தடுக்காதீங்கன்னு இருக்கிறாங்க. ஆனால் தொழுகை என்றால் வீடுதான் சிறந்தது என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கும் போது, இறைத்தூதர் அவர்களே நீங்களே சிறந்தது என்று சொன்னாலும் சரிதான் வீடு, நாங்கள் வீட்டை தொழ மாட்டோம், பள்ளிக்கு தான் உன்னை இழுத்து வரோம்னு சொன்னால் இது அல்லாஹ்வோட ரசூல் கட்டுப்பாடு நடக்கிறதா? அல்லாஹ்வோட ரசூல் என்ன விரும்புகிறாங்க அதை செய்யணும். ஒரு பையன் வாப்பாட்ட கேட்குறாரு, நான் வந்து திருப்பூர் போயிட்டு வர்றேன், போக வேணாம் அப்படிங்கிறாரு. இவன் போகக்கூடாது. அப்புறம் சொல்கிறாரு, நீ வந்து போகிற பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் நீ போகாமல் இருக்கிறது தான் நல்லதுங்கிறார் அப்படின்னு வச்சுக்கிறோங்க. உண்மையான மகனாக தான் என்ன செய்யணும்? பாப்பா போகாமல் இருக்கிறது நல்லதுன்ட்டாங்க, நான் போக மாட்டேன்னு நிற்கணும். அவர் தான் போக சொல்லிட்டாலும் அந்த லைசன்ஸை போட்டு போயிட்டு வந்தால் தந்தையுடைய திருப்தியை பெற முடியுமா? போகாமல் இருக்க நல்லதுன்னு நம்ம சொல்லியும் கூட மகன் போயிட்டு வந்துட்டானே அப்படி தான் அவர் வருத்தப்படுவார். சல்லல்லாஹு என்ன சொன்னாங்க? பெண்களுக்கு வீடு சிறந்ததுன்ட்டாங்க. இதை போய் நம்ம மீறினா அல்லாஹ் ரசூல் நம்ம பொறுத்துக்கொள்ள மாட்டாங்க. நான் சிறந்ததுன்னு சொன்னதை விட்டுட்டு மாற்றமாக செய்ய நினைக்கிறாரே இவர், அப்படிதான் சல்லாசம் கோபிப்பாங்க. இன்னொரு பாயிண்ட் உங்களுக்கு வைக்கிறேன். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துணைவியார் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா பள்ளிக்கு போய் ஜமாத்தா தொழுதாங்க, ஜும்மா தொழுதாங்க. ஒரு ஹதீஸ் காமிக்க முடியுமா?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துணைவியாருடைய வீடு எங்கெங்க இருக்கு? ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா வீடு பள்ளிவாசல் ஒட்டி இருக்குது. பள்ளிவாசலுக்கு அவங்க வீட்டுக்கும் ஒரு சுவர் தான் குறுக்க. சுவரை விட்டு வெளியே வந்துட்டா பள்ளிவாசல், சுவரை கடந்துட்டா வீடு. இவ்வளவு பக்கத்தில் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டை வச்சுக்கிட்டு அவங்க பள்ளிக்கு வந்து ஜமாத்தை தொழுதுகிட்டு இருந்தாங்களா? ஹதீஸ் காமிக்க முடியுமா? ஏன் வரல ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பலையில வீடு தான் சிறந்துன்னு சொன்ன பிறகு அவங்க துணைவியாரை அது மீறுவாங்களா? சரி, பெண்கள் பள்ளிக்கு வருவதா நல்லதுன்னு சொன்னா யாரை ஸல்லல்லாஹு ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பாங்க? துணைவியாரை சொல்லியிருப்பாங்க. எல்லாம் பள்ளிக்கு வாங்க, உங்களை பார்த்து நாலு பெண்கள் வரட்டும்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி தங்க துணைவியாரை வர சொன்னாங்களா? துணைவியாரும் போய் தொழுதாங்களா? இவங்களை ஆதாரம் காமிக்க முடியுமா? ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா பள்ளிக்கு சென்று ஜும்மா தொழுதார்கள், காமிக்கலாம் பார்க்கலாம். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினாங்க, வீட்டில் தொழு நல்லதுன்னாங்க. அதனால நம்மளும் சொல்றோம் பெண்கள் வீட்டில் தொழு நல்லதுங்கிறோம். பெண்களுக்கு ஜியாரத்து உண்டுன்னு ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அதனால ஜியாரத்து கூடுங்கிறோம். ஆனா மார்க்கத்திலே விலக்கப்பட்டது கூடாதுங்கிறது இருவர் கருத்து இடம் இல்லை. தப்பு நடக்குதுங்கிறதுனால அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாதுங்க. அப்படி சொல்ல ஆரம்பிச்சா யாரும் வெளியே போக முடியாது. ரோட்டில் தான் தப்பு நடக்குது, கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, ஆகவே யாரும் ரோட்டில் போகாதுன்னு சொல்ல முடியுமா? இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு வெளிநாட்டுக்கு போகிறாங்கல்ல, ஃப்ளைட்டில் தானே போகிறாங்க. ஃப்ளைட்டில் என்ன நடமாட்டும் மதுக்கடை தானேங்க ஃப்ளைட்டு. தப்பு பண்ணுற இடத்துக்கு போக மாட்டேன்னு சொன்னால் வெளிநாட்டு யாரும் போகக்கூடாது. ஏன் ஃப்ளைட்டில் ஒரு மூணு நாலு மணி நேரம் உட்காந்துட்டு இருக்கிறாரு, நடமாட்டும் மதுக்கடை, எல்லாம் பக்கத்தில் உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருப்பான். நான் குடிக்கலையே, புரியுதுல? தப்பு நடக்கிற இடத்துக்கே போகக்கூடாதுன்னு சொன்னால் ஃப்ளைட்டில் ஏறக்கூடாது, பஸ்ஸில் ஏறக்கூடாது, ட்ரெயினில் ஏறக்கூடாது, எல்லாம் ஒரு தப்பு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் பள்ளியாசலுக்கே போகக்கூடாது, பள்ளியாசலாம் செருப்பு திருட்டு நடக்குது. அதனால நம்ம என்ன சொல்கிறோம், தப்பு பண்ணுறது கூடாது, அது வேறு விஷயம். ஆனால் தப்பு இருந்தால் நல்லது கூடாதுன்னு சொல்றதுக்கு உண்டான அதிகாரம் நமக்கு கிடையாதுங்க. இறை ஒரு ஒரு அதிகாரத்தை இறைவன் தரணும், அல்லது இறைத்துவ சல்லதாசம் அவங்க தரணும். ஏதாவது ஒரு நல்ல காரியத்தில் ஒரு தீங்கு இருந்தால் அதை தடுத்து விடுங்கள் என்று இறைத்துவ சலதாசம் சொல்லியிருந்தான்னு வச்சுக்கிறோங்க. நம்ம தான் முன்னால் தடுப்போம் அதை.